கர்நாடக மாநிலம் காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டும் பிரச்சனையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என மத்திய ஜல்சக்தி துறை இணையமைச்சர் பேசியதற்கு AIADMK கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்து ஒரு அறிக்கையினை இன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் மத்திய ஜல்சக்தி துறை இணையமைச்சர் திரு சோமண்ணா அவர்கள் மேகதாது பிரச்சினை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கருத்தை தான் ஒரு மத்திய அமைச்சர் என்பதை மறந்து கர்நாடகாவின் குரலாக பேசியிருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும், இது தமிழக விவசாயிகளின் நலனுக்கு முற்றிலும் விரோதமானது, இரு மாநிலத்தில் உள்ள மக்களின் ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் சீர்குலைக்கும் செயலாகும் என்றும் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுக தலைமையிலான அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தவறினால் தமிழக விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தின் உரிமையை பறித்தும் தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் வகையில் மேகதாது அணையை கட்டுவதற்கு கர்நாடக அரசு முயற்சிக்கிறது. இதுபோன்று இயற்கைக்கு மாறான வகையில் தமிழகத்தையே பாலைவனமாக்கும் வகையில் கர்நாடக அரசால் தீட்டப்படுகிற நயவஞ்சக திட்டத்திற்கு தமிழகம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பூகோள ரீதியாக தமிழகம் வடிகால் மாநிலமாக அமைந்துவிட்டது. இந்த நிலையில் கர்நாடகா, கேரளா போன்ற மேல் பகுதியில் அமைந்துள்ள மாநிலங்கள் புதிய அணைகளை கட்டுவதன் மூலம் தமிழகத்தில் வடிகின்ற நீரை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகின்றனர். தமிழகத்திற்கு வடிகின்ற நீரை தடுக்கும் அதிகாரம் யாருக்கும் கிடையாது. இதுபோன்ற நடவடிக்கைகள் இயற்கை நீதிக்கு முற்றிலும் எதிரானது. வடிகால் மாநிலங்களுக்கு உரிய சட்ட பாதுகாப்பு உச்சநீதிமன்றத்தால் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் இறுதி தீர்ப்பு மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி வடிகால் மாநிலமாக அமைந்துள்ள தமிழகத்தின் அனுமதியின்றி மேகதாது அணையை கட்ட முடியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே சட்ட போராட்டங்களின் வழியாக தமிழகத்திற்கு கிடைத்த பாதுகாப்பை காப்பாற்ற வேண்டியது மத்திய அரசின் கடமை என்றும், கர்நாடக அரசு தனது இஷ்டத்திற்கு செயல்பட முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காவிரி பிரச்சனையில் தமிழகத்திற்கு தேவையான சட்ட பாதுகாப்பை பெற்றுத் தந்ததோடு தமிழக விவசாயத்தையும் அழிந்திடாமல் காப்பாற்றியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் என்பதை இந்நேரத்தில் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்வதாக கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தொடர் முயற்சியால் தமிழகத்திற்கு ஆண்டுக்கு 205 TMC நீரை கர்நாடகம் தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என காவிரி நதிநீர் தீர்ப்பாயம் இடைக்கால தீர்ப்பு ஒன்றை வழங்கியது. அதன்படி தமிழகத்திற்கு நீரை பெற தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மேற்கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை மத்திய அரசிதழில் 9வது அட்டவணையில் வெளியிடச் செய்தவர் புரட்சி தலைவி அம்மா.
மேலும் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளபடி நீரை பெறுவதற்காக காலவரையற்ற உண்ணாவிரதம் மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு சட்ட போராட்டங்களை முன்னெடுத்து காவிரி நீரை தமிழகத்திற்கு பெற்றுத்தர வேண்டும் என தனது இறுதி மூச்சுள்ளவரை தொடர்ந்து போராடினார். கடந்த 2016ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது உடல்நிலை சரியில்லாமல் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நேரத்தில் கூட தமிழக அரசு அதிகாரிகளை மருத்துவமனைக்கே நேரில் வரவழைத்து காவிரி நதிநீரை பெறுவதற்கு தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கினார்கள் என்றும் தன்னுடைய அறிக்கையில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்ட நீண்டகால சட்ட போராட்டத்தின் பயனாக காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையமும் காவிரி ஒழுங்காற்று குழுவும் அமைக்க கடந்த 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. இத்தகைய சூழலில் கர்நாடக அரசு எந்தவித கட்டுப்பாடுமின்றி தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறது. கர்நாடக அரசு தமிழ்நாட்டின் அனுமதியை பெறாமல் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் புதிய அணையை கட்ட இயலாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கும் திமுகவினர் கர்நாடக காங்கிரஸ் அரசின் எந்தவித சமரசத்திற்கும் உடன்படாமல் தமிழக விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட துடிக்கும் கர்நாடக அரசின் எண்ணத்தை முறியடிக்க வேண்டும் என்றும் தன்னுடைய அறிக்கையில் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழக மற்றும் கர்நாடக மாநிலங்களுக்கிடையே காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினை நெடுங்காலமாக இருந்து வரும் நிலையில் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரை மத்திய ஜல்சக்தி துறை இணையமைச்சராக நியமித்திருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது இரு மாநிலங்களுக்கு இடையே எதிர்ப்புகளைத்தான் வலுப்படுத்தும் என்பது இப்போதே தெளிவாக வெளிப்படுகிறது. மத்திய அமைச்சர் நாட்டில் உள்ள அனைத்து மாநில மக்களையும் சமமாக நினைப்பவராக இருக்க வேண்டும். அவரது செயல்பாடுகள் நடுநிலை தன்மையுடன் இருப்பது மிகவும் அவசியம். எனவே தமிழக மற்றும் கர்நாடக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட இரு மாநிலங்களையும் சாராத வேறொருவரை மத்திய ஜல்சக்தி துறை இணையமைச்சராக நியமிக்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் எடுத்த உறுதியான நடவடிக்கைகளை போன்று இன்றைய திமுக தலைமையிலான அரசு தேவையான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து எடுத்து கர்நாடக காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்ட எந்த ரூபத்தில் முயற்சிகள் மேற்கொண்டாலும் அதற்கு உடனே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும், திமுகவினர் காவிரி பிரச்சனையில் கர்நாடகாவில் உள்ள தங்களது கூட்டணி அரசை காப்பாற்றுவதை விட்டுவிட்டு தமிழக விவசாயிகளின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தன்னுடைய அறிக்கையில் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்திருக்கிறார்.